அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட தம்பிலுவில் முதலாம் பிரிவில் க.மு.தி.கோ கனகரட்னம் வித்தியாலயம் அமைந்துள்ளது. பொதுவாக ஒரு பாடசாலையில் கற்றலுக்கு பொருத்தமானதும் பாதுகாப்பானதுமான சூழலை ஏற்படுத்தி மாணவர்களின் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை முன்கொண்டு செல்வது அதிபர், ஆசிரியர் மற்றும் பாடசாலை சமூகத்தினுடைய தலையாய பொறுப்பாகும். பாடசாலையில் சமூக தொடர்புகள் சிறப்பாக அமைவதன் ஊடாகவே அந்த பாடசாலை கல்வி மற்றும் பௌதீக ரீதியாக அபிவிருத்தி அடையும். குறிப்பாக பாடசாலையினை சுத்தமாகவும் எழில் கொண்டதாகவும் வைத்துக்கொண்டு கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பு பாடசாலை சமூகத்தைச் சார்ந்ததாகும்.
வணக்கம். நான் ஸ்ரீகாந்தன், கனகரட்னம் வித்தியாலயத்தை அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். கனகரட்னம் வித்தியாலயம் வந்து தம்பிலுவில் முதலாங்குறிச்சியில் இந்த ஒரு டைப் 2 1லிருந்து கிரேட் 1லேருந்து கிரேட் 9 வரையும் உள்ள பாடசாலை. மொத்தமாக 191 மாணவர்களையும் 15 ஆசிரியர்களையும் கொண்ட பாடசாலை. இந்த பாடசாலை இப்போ 2 வருடங்களாக அபரீத வளர்ச்சியில் காணப்படும். இந்த வளர்ச்சி என்று சொன்னால் பிள்ளைகள் எண்ணிக்கை 150லேருந்து 190ஆக அதிகரித்திருக்கிறது. பாடசாலை பௌதிக வளங்கள் மிகவும் அழகாக மாற்றப்பட்டிருக்கிறது. பிள்ளைகள் எண்ணிக்கை கூடின மாதிரி பிள்ளைகள் தமிழ் தினம், இங்கிலீஷ் சமய விஞ்ஞான போட்டி, விளையாட்டு போட்டி போன்ற நிகழ்வுகளில் கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நிறைய பிளேஸ்களை பெற்றுக் கொண்டிருக்காங்க. இது காரணம், முற்றுமுழுதான காரணம் என்னன்னா, இந்த டீச்சர்ஸ் மாதிரி அர்ப்பணிப்பும் பாடசாலை பெற்றோர்களோட பங்களிப்பு. இந்த பாடசாலை பெற்றோர்கள் மிகவும் அக்கறையாக இந்த பாடசாலையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. சிரமதானம் எல்லாரும் வருவாங்க. அதே நேரத்தில் வகுப்பறையில் தரவட்டங்களுக்கும் எல்லாரும் வருவாங்க. அவங்களாகவே அந்த பெஸ்ட்டாக நாங்கள் என்ன செய்ய முடியும்னா, அந்த வகுப்பறை வார காலத்தில் ஆரம்பத்தில் வகுப்பறைகள் கொஞ்சம் அழகு குறைந்து மோசமான நிலையில் இருக்கு. கிரேட் 1லிருந்து 9 மட்டும் வகுப்பறை அழகுபடுத்தல் போட்டி ஒன்று வைக்கிறாங்க. அந்த வகுப்பாசிரியரும் பெற்றோர்களும் சேர்ந்து அந்த வகுப்பறைகளை அழகுபடுத்த தொடங்கினாங்க. அதுக்கு பிறகு மெல்ல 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 எங்களோட சப்போர்ட்டும் அதிகாரிகளோட சப்போர்ட்டும் எல்லாரோட சப்போர்ட்டாலையும் பாடசாலை வளர்ந்துருக்கு. இன்றைக்கு இந்த பாடசாலையோட முதுகெலும்பு என்றால் இந்த பாடசாலையின் பெற்றோர்கள் நினைக்கலாம். இந்த பெற்றோர்கள் மிகவும் இன்ட்ரெஸ்ட் எடுக்குங்க. இந்த பாடசாலையில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனால ஓடி வந்து எங்களுக்கு சார்பாக எல்லா வேலையும் செய்வாங்க. அதே நேரத்தில் இந்த வளங்கள் வந்து நாங்கள் எங்களுக்கு அரசாங்கத்துக்கு இப்போதைய நிலையில் அரசாங்கம் இந்த வளங்கள் எங்களுக்கு தாரத்துக்குள்ள குறைவாக இருக்குது. ஆனாலும் சிறிய சிறிய உதவிகள் இந்த சின்ன பெற்றோர்கள் வந்து சின்ன சின்ன உதவிகள் பண்ணி தருவாங்க. பூச்சட்டி பண்ணி தருவாங்க, மரக்கன்றுகள் பண்ணி தருவாங்க, கூட ரெண்டு பெயிண்ட் அடிப்பாங்க. இந்த பெயிண்டுகள் முழுதும் பெற்றோர்கள் தான் வந்து அடிச்சுட்டாங்க. உண்மையாக அவங்க வேலையை போகாமல் எங்களுக்காக ஒரு நாளை ஒதுக்குவோம். நாங்கள் சொல்லுவோம் அந்த பிள்ளைகள்கிட்ட, everything is possible, nothing is impossible. எல்லாம் முடியும், முடியாத ஒன்றும் இல்லை. அந்த கருவை அந்த எண்ணத்தை அந்த பிள்ளைகள்ட்ட வலுவூட்டிருக்கும். அந்த பிள்ளைகளும் தானாக வந்து அவங்களோட பெற்றோர்கிட்ட சொல்லி இந்த பொருட்களையும் அதையும் இதையும் கொண்டு வந்து அவங்களால இயலுமான உதவியை எங்களுக்கு செஞ்சு கொண்டிருக்காங்க. எதிர்காலத்தில் இந்த பாடசாலை திருக்கோயில் வலயத்தில் ஒரு முன்மாதிரியான பாடசாலையாக மாறிக்கொண்டிருக்கு. அதுக்காக எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளரும் மற்ற அதிகாரிகளும் நிறைய உதவி செஞ்சு கொண்டிருக்காங்க. அப்போ இதில் இந்த முன்னேற்றத்துக்கு காரணம் என்னன்னு சொன்னால் பேரண்ட்ஸ் பங்களிப்பு. பேரண்ட்ஸ் வந்து பங்குதாரர்களாக மாறுறாங்க. நிறைய பேர் அவங்க அவங்களோட உதவியை செஞ்சு கொண்டீங்க. கூப்பிட்டு ஒன்று வாடுறது, வந்து உதவிகளை செய்கிறது, அப்படி அப்படி எல்லா உதவிகளையும் கொண்டுதான் இந்த பாடசாலை வளர்ந்துட்டு இன்னும் வளரணும் என்று ஆண்டவனை வேண்டி நிறுவனங்களும் அதாவது என்ன பல உதவிகள் பலர் செஞ்சால் இன்னும் நாங்கள் வளருவோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.
பொதுவாக சுற்றுச்சூழலில் காணப்படும் பொருட்களைக் கொண்டு பாடசாலை முற்றம் அழகுபடுத்தப்பட்டுள்ளதுடன் ஒவ்வொரு வகுப்பறைக்குமான வர்ணப்பூச்சுகள் நேர்த்தியாக பூசப்பட்டு சிறப்பான முறையில் இப்பாடசாலை அமைந்துள்ளதை நாம் அவதானிக்க முடியும். அத்தோடு மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கான ஊக்கமும் ஆசிரியர்கள் எவ்வாறு திறம்பட கற்றுக் கொடுக்கிறார்கள் என்பதும் இப்பாடசாலையின் வளர்ச்சிக்கு சிறந்ததொரு எடுத்துக்காட்டாக கூற முடியும். ஏனைய பாடசாலைகளோடு ஒப்பிடுகையில் வாகன தரிப்பிடம் ஒன்று இல்லாத நிலையிலும் தங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் மாணவர்களது துவிச்சக்கர வண்டிகளும் ஆசிரியர்களது உந்திரிகளும் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது பாராட்டத்தக்கதாகும்.
இவ்வாறாக அனைத்து கல்வி செயற்பாடுகளிலும் சிறப்பாகவும் ஏனைய பாடசாலைகளுக்கு முன்னுதாரணமாகவும் திருக்கோயில் வலயத்தில் அமைந்துள்ள தம்பிலுவில் கனகரட்னம் வித்தியாலயத்தை எமது மகுடம் நிகழ்ச்சியில் வெளிப்படுத்துவதில் பெருமை கொள்கின்றோம்.
ஆர்வத்தோட பாட்டி பார்த்துட்டு கேட்கிறா என்னன்னு சொல்லி, பாட்டி இந்த பென்சில் என்ன இருக்குது, இந்த பென்சில்ல என்ன பாட்டி இருக்குது, அப்படி விசேஷமா அந்த பென்சில்ல என்ன இருக்குதுன்னு கேட்கிறேன்.
இதுவும் ஏனைய பென்சில்களை போன்றுதானே இருக்கின்றது என்றான். உனது பார்வையை பொறுத்தே பொருளின் முக்கியத்துவம் இருக்கிறது. பென்சிலுக்கு 5 பண்புகள் உள்ளன. நீயும் அந்த